முக்கிய பொறுப்பு ஒரு மனிதனுடைய சொல்லும் செயலும் வாழ்க்கையும் ஒன்றிணைந்து இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில பயணிக்கின்ற பொழுது மட்டும்தான் அவர் மிகப்பெரிய மகானாக மாறு எங்க பொதுச் செயலாளர் சொல்வார் அவர் காலத்தில் சொல்வார் நம்ம கிட்ட வந்து நிறைய மைப்பாண்டி இருக்கு காலத்துல போராடலாமா அப்படின்னு கூட்ட ஒண்ணும் காக மாட்டேங்குது மாட்டேங்குது ஓடி போயிருது இல்ல காலத்துல உட்காந்து போராடுது சரி வைக்க கூடுத்து பேசலாம் வருது இந்த ரெண்டுமே இல்லைன்னா நல்லா பேசுது நல்லா தொழிற்சங்கத்துல வேலை செய்து எல்லாம் வாழ்க்கையை போய் பார்க்கணும் வித்தியாசமா இருக்கு ஒரு மனிதனுடைய சொல்லும் செயலும் தமிழ் அவனுடைய வாழ்க்கையும் ஒரே நேரத்தோட்டில பயணிக்கின்ற பொழுதுதான் மூன்று ஒன்றோடு ஒன்று சாய் பின்னி புனைந்த ஒருமித்த வாழ்க்கை மட்டும்தான் ஒருவரை மிகப்பெரிய மனிதனாக உயர்த்தும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான்

இங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து மிகப்பெரிய பெரிய அளவில் வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கிண்டலா பேசுகிறார் கேட்டுக்கொண்டு டிஸ்சார்ஜ் பண்ணி டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு பிறகு ஒரு கூட்டத்துல போய் உட்காந்து பேசுறேன் என்னால ரொம்ப நேரம் பேச முடியல கொஞ்ச நேரம் தான் பேச முடியல அதிகமாக ரத்தம் போய்விட்டது என்னால ரொம்ப நேரம் பேச முடியல கொஞ்ச நேரம் தான் பேசுறேன் ஆனால் என் உடம்பில் இருக்கின்ற மீதி ரத்தமும் சதையும் இந்த தொழிலாளி வருத்தத்தை தான் சார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல நாற்பத்தி நான்கு ஆண்டு கால தொழிற்சங்க வாழ்க்கை அதற்கு பின்னதான் கட்சி அவருக்கு விரிவாக்கும் தொகுதி தொகுதியை ஒதுக்கீடு செய்கின்றது சட்டமன்ற மாறுகின்றார் இரண்டாவது மாநாட்டில் நிர்வாகி மூன்றாவது மாநாட்டில் மாநில நிர்வாகி ஆகிவிட முடியுமா அப்படின்னு யோசிக்கின்ற காலத்தில் தொழிற்சங்கத்திற்காக தன்னுடைய நாற்பத்தி நான்கு ஆண்டு கால வாழ்க்கையை கடந்த முன்புதான் அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்று அவர் சட்டமன்ற உறுப்பினராக மாறுகின்றார் மறைக்கின்ற வரையிலும் இந்த தொழில் அவர் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருந்த போது கூட எந்தெந்த தொழிற்சங்கங்கள் எந்தெந்த பிரச்சனைகள் நடந்து அந்த வெற்றி பெற்றதா என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றதை எழுதுவதற்கும் அதை கேள்வி கேட்பதற்கும் ஒரு நாளும் அவர் மறக்கவில்லை தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கின்றார் ஒரு மிக சிறந்த சுதந்திர போராட்ட தியாகி சுதந்திர போராட்டத்திற்காக சிறை சென்றவர் தன்னுடைய அரசியல் அனுபவத்தை தள்ளுக்கடை கல்லுக்கடை எதிர்ப்பு போராட்டத்தில் ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக சிறை சென்ற அனுபவங்கள் மிசா சட்டத்தில் கைது செய்கின்றார்கள் ரயில்வே போராட்ட ரயில்வே தொழிலாளர்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது என்னதான் சிஐடி சென்னையில் இருக்கின்ற எந்த ஒரு தொழிற்சங்கங்களும் முன்னெடுக்கவில்லை என்றாலும் இங்கிருந்த இந்தியா முழுவதும் இருந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள் இந்த தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கை வெற்றி பெறக்கூடாது என்பதற்கு ஆனால் தலைமுறை வாழ்க்கை பல ஆண்டுகளாக கழித்திருந்தாலும் அந்த போராட்டத்தை நிறைவு செய்து ஒன்று ஒன்று கோரிக்கைகளையாவது வெற்றி பெற செய்து அந்த பெருமை அந்த ட்ரெயின் ட்ரெயினுடைய சக்கரம் சுழண்டதற்கு விபிசி அவர்கள் தான் காணும் என்று சொல்லி ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள் அவருடைய தலைமுறையில அவரோட குடும்பத்தில் இருந்தவர்கள் இன்று பல பேர் இல்லாமல் போயிருக்கலாம் அவருடைய குடும்பத்தில் தற்போதைய தகவல் அப்படி இல்லாமல் இருந்த பொழுதும் ஒரு மனிதன் என்று இவ்வளவு ஆதிக்கம் செலுத்த முடியும் இத்தனை மனிதர்களுடைய மனங்களில் வாழ முடியும் அப்படின்னா அவருடைய தொழில் இணையில்லாத தொழிற்சங்க வாழ்க்கை தான் அதற்கு காரணமாக இருக்கு ஒரு மனிதனுக்கு மரணம் எப்பொழுது நிகழும் தெரியுமா மற்றவர்களுடைய மனங்களிலிருந்து இருந்து முற்றிலுமாக நீங்கும் பொழுதே ஒரு மனிதன் முழுமையாக மறிக்கின்றான் அப்படிங்கிறது தத்துவார்த்த உண்மை எது நாற்பத்தி நாலு வயசுல செத்து போயிடும் அறுபது வயசுல கிடையாது மற்றவர்களுடைய மனங்களில் இருந்து நம்முடைய சூழல்கள் என்று முழுமையாக மறைக்கின்றதோ அன்றே அந்த மனிதன் மரணிக்கின்றார் இந்த மனிதன் எப்பொழுதோ மறைந்திருந்தாலும் இன்று வரைக்கும் தொழிற்சங்கங்களில் தொழிற்சங்க அரங்கங்களிலும் தொழிற்சங்க நிர்வாகிகள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் மத்தியிலும் இன்றும் தன்னுடைய ஆளுமையினால் வாழ்ந்து கொண்டு